இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறோம். இந்த நாளிலே நாம் வாலிபர்களுக்காக ஒரு செய்தியை பதிவிட விரும்புகிறோம். கடைசி காலத்தில் இருக்கிற வாலிபர்கள் என்ன செய்ய வேண்டும், தன்னுடைய வாழ்க்கையிலே வருகிறதான பாவ சோதனைகளை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்று நாம் வேதத்தின் வாயிலாக அறிந்து கொள்ள வேண்டும். இதை ஆதாரமாக்கி கொண்டுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 22வது வசனத்திலே பாலிய இச்சைக்கு விலகி ஓடு என்று அறிவுரை கூறுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அப்படியானால் வாலிபர்களுக்கு எல்லாருக்கும், திருமணமானவர்களுக்கும் வயதானவர்களுக்கும் தன்னுடைய சரீரத்தில் இருக்கிறதான அந்த பாவம் என்ன? மூன்று விதமான பாவம் தான். அநேக பாவங்கள் உண்டு. அதை நாம் மூன்று பிரிவாக பிரித்தால் மாம்சத்தின் இச்சை, கண்ணின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. இந்த மாம்ச இச்சைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்பதை வேதம் கண்டிப்பாக போதிக்கிறது. அதற்காக வேண்டிதான் நாம் ஜெபம் பண்ணும் பொழுது, ஆண்டவரே இந்த பாவ இச்சையிலிருந்து என்னை காத்துக்கொள்ளும் என்று, அதை என்னை விட்டு எடுத்து போடும் என்று நாம் ஜெபம் பண்ண முடியாது. காரணம், நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய சரீரத்திலே நாம் மரணம் மட்டுமாக அந்த பாவ இச்சை நமக்குள்ளாக இருக்கு. ஆனால் ஒன்று செய்ய முடியும், அதை நாம் மேற்கொள்ளதான் முடியும். அந்த பாவத்தை மேற்கொள்ளதான் நமக்கு ஆண்டவர் அநேக காரியத்தை போதிக்கிறார். முதலாவதாக நாம் என்ன செய்ய வேண்டும்? பாலிய இச்சைகளுக்கு விலகி ஓட வாலிபனும் வாலிப பெண்களும் இதை நாம் கடைபிடிக்க வேண்டும். என்ன கடைபிடிக்க வேண்டும்? முதலாவதாக தனி ஜெபம் பண்ண வேண்டும். வேதத்தை ஒழுங்காக வாசிக்க வேண்டும். ஐக்கியமாக ஜெபம் பண்ண வேண்டும். இதிலே நாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவனை அதிகமாக நேசிக்க வேண்டும். தேவனை நேசிக்க நேசிக்கத்தான் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். தேவனை நேசிப்பது மாத்திரமல்ல, நாம் பெற்றோரையும் நாம் நேசிக்க வேண்டும். நம்மை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்திய நம்முடைய தாய் தகப்பனை நாம் கனப்படுத்த வேண்டுமேயானால் நாம் பாவம் செய்துவிடக்கூடாது. நம்முடைய திருமண நாட்கள் வரையிலுமாக நாம் ஒழுக்கமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து நம்முடைய கற்பை பாதுகாத்து கொள்ள வேண்டும். எவ்விதமாக ஆண்டவர் ரெபெக்காளை குறித்து சாட்சி கொடுக்கிறதை பார்க்கிறோம். அவள் அந்த கிணற்றாங்கரையிலே தண்ணி எடுக்க வரும் பொழுது ஆண்டவருடைய ஆவியானவர் இங்கு என்ன எழுதி வைத்திருக்கிறார்? புருஷனை அறியாத ஸ்திரீ என்று சொல்கிறார். அதே போல அவளுக்கு மணவாளனாய் வருகிறதான ஈசாக்கை குறித்து என்ன சொல்லப்படுகிறது? அவர் வயல்வெளியிலே வசனத்தை தியானம் பண்ணி கொண்டிருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். திருமணத்திற்கு முன்பாகவே தன்னுடைய பெற்றோருக்கு அடங்கி இருந்ததான ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே திருமணத்திற்கு முன்பாகவே நம்முடைய பாலிய இச்சைகளை விழுந்து போன அநேக வாலிப பெண்கள் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள். தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகளை அவர்கள் அனுபவித்து வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்படுவதற்கு காரணம் என்ன? பாலிய இச்சைகளுக்கு விலகி ஓட முடியவில்லை, பாவத்திலே விழுந்து போகிறார்கள். ஆகவே இந்த நாட்களிலே நாம் தேவனை நேசிக்க வேண்டும்.
மூன்றாவதாக ஆண்டவர் நமக்கு கொடுத்த அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டும். என்ன அதிகாரம்? ஆவியின் பட்டயத்தை எடுத்து நாம் வேத வசனத்தின் மூலமாய் நமக்கு தோன்றுகிற பாவ இச்சைகளை மேற்கொள்ள வேண்டும். இன்னுமாக நாம் பார்க்கும் பொழுது நான்காவதாக நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். நான் என்னுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றிக்கொள்ள மாட்டேன். ஒரு சிறிய சிற்றின்பத்திற்காக என்னுடைய குடும்பத்தின் கௌரவத்தை நான் சீர்குலைக்க மாட்டேன். நான் போகும் திருச்சபையினுடைய பெயரை நான் கெடுக்க மாட்டேன். நான் ஆனஸ்டாக என்னுடைய லைஃப் ஸ்டைல் ஒரு மாதிரியாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு வாலிபனும் வாலிப பெண்ணும் தீர்மானம் எடுக்க வேண்டும். கடைசியாக நாம் பார்க்க போகிற காரியம் என்ன? அவர்கள் செய்ய வேண்டிய காரியம், ஐக்கியமாக கூடி ஜெபம் பண்ணி தன்னுடைய வாழ்க்கையில் அப்படி அந்த பிரச்சனை பின்தொடர்ந்து வந்தால் ஒருவருக்கொருவர் அறிக்கை செய்து, எனக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது, எனக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று மனம் திறந்து பேசுகிற ஐக்கியம் இருக்க வேண்டும். பெண்களுக்கென்று ஒரு பெண்கள் ஐக்கியம் இருக்க வேண்டும். அதே மாதிரி வாலிப தம்பிமார்களுக்கு ஒரு ஐக்கியம் இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் அதை சொல்லி ஜெபம் பண்ண வேண்டும். நாங்கள் வாலிபனாக இருக்கும் பொழுது நடந்த ஒரு சம்பவம், ஒரு நாளில் எங்களுடைய அருமையான ஐக்கியத்தில் உள்ள ஒரு வாலிப தம்பி வந்து சொன்னார், அண்ணே, நான் வேலைக்கு போகும் பொழுது எனக்கு ஒரு பெண் பின்தொடர்ந்து வருகிறார், வாலிப பெண். ஆகவே என்னை எப்படியாவது பேச வேண்டும், என்னோடு கூட பேச வேண்டும் என்று சொல்லி என்னுடைய வேலை ஸ்தலத்திலே என்னை வாட்ச்மேன் வரை வந்து அந்த கேட்டிலே அந்த வாட்ச்மேன் இடத்துல என்னுடைய பெயரை கேட்டு நம்பரை கேட்டு ஃபோன் பண்ணி தினமும் எனக்கு ஃபோன் பண்ணுகிறார். அவள் சொல்கிற காரியம் என்ன? வா, நாம் ரயில்வே ஸ்டேஷனில் சந்தித்து பேச விரும்புகிறேன் என்று சொல்லி அவர் இந்த ஜெப குறிப்பை வைத்தார். நாங்கள் ஊக்கமாக ஜெபம் பண்ணினோம். ஆண்டவருடைய கிருபையினாலே அதிலிருந்து அவர் ஜெயம் கொண்டார். இன்னுமாக அந்த அருமையான வாலிப பிரயாத்தில் இருக்கிற அந்த சகோதரன் என்ன செய்தார்? நல்ல ஜெபம் பண்ணுவார், வேதம் வாசிப்பார், ஒழுங்காக ஆலயத்திற்கு செல்வார். மாத்திரமல்ல, அநேக ஆவிக்குரிய கூட்டங்களுக்கு போவார். அப்படி போகும் பொழுது ஒரு கூட்டத்திலே ஆண்டவருக்கு அர்ப்பணம் செய்தார். நான் மிஷனரியாக போகிறேன் என்று சொன்னார். மிஷனரியாக போவதற்கு அவர் ஆயத்தமாகி மிஷனரியாக போனார். அந்த அருமையான கவர்மெண்ட் உத்தியோகத்தை ரிசைன் பண்ணினார். அதையெல்லாம் விட்டு அவர் அந்த ஊழியத்திற்கு போய் அது 25 ஆண்டுகள் அந்த ஊழியத்திலே அவர் இருந்ததை பார்க்கிறோம். அருமையான கொலாமி என்ற ஆதிவாசி ட்ரைபல் மத்தியிலே அவர் ஊழியம் செய்தார். அந்த பாஷையை கற்றுக்கொண்டார். மாத்திரமல்ல, ஆண்டவருடைய வழி நடத்தலின் பிரகாரம் அங்கு 25 ஆண்டுகள் வேலை செய்த அவர் மறுபடியுமாக அங்கு ஒரு அருமையான ஊழிய ஸ்தாபனத்தை ஏற்படுத்தினார். நவஜீவன் கிறிஸ்டி மண்டலி என்ற ஊழியத்தை ஆரம்பித்து அவர் என்ன செய்தார்? 5 மிஷினரிகளை அந்த மக்கள் மத்தியிலே, அவர்கள் மத்தியிலே ஊழியர்களை எழுப்பி அவர்களுக்கு ஐயர் பட்டம் கொடுத்து, அதாவது ரெவரண்ட் பட்டங்களை கொடுத்து அவரை ஆராதனை நடத்த எல்லா காரியத்தையும் வழிநடத்தி செய்து வருகிறார். இப்பொழுது ஆண்டவருடைய கிருபையினாலே அங்கு 3 ஆலயங்கள் கட்டப்பட்டு அந்த ஊழியம் சிறப்பாக நடைபெறுகிறதுக்கு காரணம் என்ன? அவர் தன்னுடைய வாலிப வயதிலே பாவத்தை மேற்கொண்டார். எப்படி மேற்கொண்டார்? ஜெபத்தின் மூலமாக. அப்படியானால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் நாம் என்ன செய்ய வேண்டும்? பாலிய இச்சைகளுக்கு விலகி ஓட கற்றுக் கொடுக்க வேண்டும். வாலிப பிள்ளைகள் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படியானால் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட நாம் என்ன செய்ய வேண்டும்? இதை நாம் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். நான் குறிப்பிட்ட அந்த வாலிப தம்பி வேறு யாரும் கிடையாது. அவர்தான் இப்பொழுது டாக்டர் டி சாம்ராஜ் என்று அழைக்கப்படுகிற அருமையான சகோதரர். இவர் யார் தெரியுமா? தமிழ் மெதடிஸ்ட் சபையிலே மெம்பராக இருந்து பாம்பேயிலே வேலை பார்த்து கொண்டு வந்தவர். அந்த கவர்மெண்ட் வேலையை விட்டு மிஷனரியாக கடந்து சென்றவர். இவ்வளவு காரியத்திற்கும் ஒரு காரணம்தான், தன்னுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய வாலிப பிராயத்தில் வந்த பாலிய இச்சையை அவர் மேற்கொண்டதுனால ஏற்பட்டதான விளைவு என்ன? இந்த அவர் மூலமாக அநேக மக்களுக்கு ராஜ்யத்தின் சுவிசேஷம் சொல்லப்பட்டு வருகிறது. அருமையான வாலிப தம்பி, நமக்கு ஏராளமான மிஷினரிகள் தேவை, நமக்கு ஏராளமான ஊழியர்கள் தேவை. நீங்கள் வேலை செய்து கொண்டும் ஆண்டவருக்கு பணி செய்யலாம், நீங்கள் ஆண்டவருடைய பணிக்காகவும் கடந்து செல்லலாம். ஆகவே இப்படிப்பட்டதான வாலிப பிரயாயத்தை நீங்கள் ஆண்டவருக்காக ஒப்பு கொடுத்தால் தேவனுடைய நாமம் எவ்வளவு மகிமைப்படும். அப்படிப்பட்டதான கிருபை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமேன்.